இன்னைக்கு ஸ்டாலின் இப்ப கொஞ்சம் பேச்ச நிறுத்திட்டார். இதுக்கு முந்தி பாத்தீங்கன்னா 10 ஆண்டு காலம் அதிமுக ஒன்னும் செய்யல, 10 ஆண்டு காலம் இருண்ட ஆட்சி அப்படின்னு பேசிட்டு இருந்தார். இவர் 4 ஆண்டு காலம் உருண்டு ஓடி போய்விட்டது. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. 13 அமாவாசை தான் இந்த ஆட்சிக்கு, 13 அமாவாசை தான் இருக்குது. இந்த 4 ஆண்டு காலத்துல என்னப்பா செஞ்ச சொல்லு பார்க்கலாம். செஞ்சிருக்காரா? செஞ்சிருக்காரு. அவருடைய மகனை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கார். அவருடைய மகனை துணை முதலமைச்சர். அதுதான் அவர் படைத்த சாதனை. போட்டோ சூட் போட்டுக்குவார். தினம் விளம்பரம், தினம் ஒரு விளம்பரம், தினம் ஒரு அறிவிப்பு. அதுக்கு ஒரு குழு, ஒரு அறிவிப்பு போடுவார், ஒரு குழு போட்டார். 50 குழு. இந்த அரசாங்கம் குழு அரசாங்கம், ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் குழு அரசாங்கமா பாக்குது. குழு போட்டுட்டா அதோட முடிஞ்சு போச்சு. அறிவிப்பு வராத நாளே இல்ல. இதுதான் இன்னைக்கு விளம்பர அரசியல். இதுதான் ஸ்டாலின் மாடல் ஆட்சி. மக்களுக்கு என்னையா செஞ்ச? அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது கடுமையான கொரோனா காலம். இன்னைக்கு மக்கள் அந்த கொரோனா காலத்துல ஒரு ஒரு முகத்தை ஒருவர் பார்க்க முடியல. அப்படிப்பட்ட இக்கட்டான காலம். அந்த நோய் எப்படி வருதுன்னு தெரியாது, அதோட அறிகுறியும் தெரியாது. அப்படியே வந்தாலும் அதுக்கு என்ன சிகிச்சை அளிக்கப்படும் என்று மருத்துவருக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட அண்ணா திமுக அரசாங்கம், உங்களுடைய அரசாங்கம் மக்களுடைய விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றுவதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றினோம். அப்படி கொரோனா வைரஸ் தொற்று கடுமையா பரவிய காலத்திலும் மக்களுக்கு துன்பமில்லாம ஆட்சி செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். விலைவாசி உயரல, மக்களுக்கு உணவு வேணும். சத்துணவு கூடத்துல 3 வேளை சுட சுட உணவு 11 மாசம் கொடுத்தங்க. 11 மாசம் சுட சுட உணவு கொடுத்தோம். நல்ல காய்கறிகளை போட்டு சத்தான உணவு கொடுத்தோம். மருத்துவமனையில் இருக்கின்ற அந்த கொரோனா வைரஸ் தொற்று ஏற்பட்டவர்களுக்கு நல்ல சுவையான உணவு, சத்தான உணவு மருத்துவமனையிலேயே கொடுத்தோம். நல்ல சிகிச்சை கொடுத்தோம். மருத்துவமனையிலிருந்து வெளியேறுகின்ற பொழுது பழக்கூடை கொடுத்து அனுப்பிச்சோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆட்சி செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.
கொரோனா காலத்துல எல்லா குடும்பத்துக்கும் 1000 ரூபாய் கொடுத்தோம். சென்னை மாநகரத்துக்கு மீண்டும் ஒரு 1000 ரூபாய் கொடுத்தோம். கொரோனா காலத்திலையும் கொடுத்தோம். வருமானம் இல்ல, எல்லா கடையும் மூடியாச்சு, தொழிற்சாலை மூடியாச்சு, வேலைவாய்ப்பு கிடையாது, அரசாங்கத்துக்கு வரி வருவாய் கிடையாது. அப்படிப்பட்ட நிலையிலும் 36,000 கோடி அரசாங்கம் மக்களுக்காக செலவழித்தது. விலைமதிக்க முடியாத உயிர் காக்கப்பட வேண்டும். அதோடு 11 மாத காலம் ரேஷன் கடையில விலை இல்லாம அரிசி கொடுத்தோம், சர்க்கரை கொடுத்தோம், எண்ணெய் கொடுத்தோம், முறையாக கொடுத்தோம் கொரோனா காலத்திலையும். இப்ப ரேஷன் கடையில பொருளே கிடைக்க மாட்டேங்குது, அல்வா தான் கொடுக்குறாங்க. அது திருநெல்வேலி அல்வா கொடுக்குறான், சாதாரண அல்வா இல்ல, திருநெல்வேலி அல்வா கிண்டி கொடுக்கிறார். முழுமையா பொருள் கிடைக்கல. இப்ப என்ன கஷ்டம் அந்த ஆட்சியில சொல்லுங்க பார்க்கலாம். அண்ணா திமுக ஆட்சி வருகின்ற பொழுது, நான் முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது 2017 கடுமையான வறட்சி, சென்னை மாநகர மக்களுக்கு குடிநீர் பிரச்சனை, ரயில்ல தண்ணி கொண்டாந்து ஊட்டணும். அப்ப கூட குடிநீர் பிரச்சனை மக்கள் ஏற்படாம பார்த்துக்கிட்டோம். அப்படியா உனக்கு பிரச்சனை இருக்குதா? எதுவுமே இல்லையே, ஆட்சியே இல்ல, செயலற்ற முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர் இன்னைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு தமிழகத்தில் எத்தனையோ கட்சி இருக்குது, இந்தியாவில் எத்தனையோ கட்சிகள் இருக்கின்றன. ஆக ஜனநாயக முறைப்படி இயங்குகின்ற ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி தான். இன்னைக்கு திமுக பாருங்க, திரு கருணாநிதி, அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின், அதுக்கு பிறகு இன்னொரு முளைத்துக் கொண்டார். இப்ப அவரு கூட்டிட்டு போறாரு ஜல்லிக்கட்டுக்கு அவருடைய மகனை. அண்ணா திமுக அப்படியா? மேடையில் இருக்கிற கந்தன் இருந்து அங்க இருக்கிற தலைவர்களா இருக்கிறாங்க, நான் உட்பட நீங்கள் உட்பட எல்லாமே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய புரட்சி தலைவர் அம்மா வளர்த்த பிள்ளைகள். இது தொண்டன் நிறைந்த கட்சி. அண்ணா திமுக தொண்டன் சிறப்பாக பணியாற்றி கட்சிக்கு உழைத்து கட்சிக்கு விசுவாசமாக தலைமைக்கு விசுவாசமாக இருந்தால் அவருடைய கதவை தட்டி பதவி கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. நான் என்ன மிட்டா மிருதாஸ்தரா தொழிலதிபரா? நானு உங்களை போல் சாதாரண தொண்டன், அங்கே இருந்து இங்கே வந்திருக்கின்றேன். எந்த கட்சியாவது வர முடியுமா? முடியாது. எல்லாம் வாரிசு அரசியல், பணபலம், தொழில் அதிபர்கள். விட்டா மிராஸ்தார் தான் சட்டமன்ற உறுப்பினராக முடியும், நாடாளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக முடியும். ஆனால் ஒரு சாதாரண தொண்டன் கிளைக்கழக செயலாளர் இருந்து இன்றைக்கு பொதுச் செயலாளராக வர முடியும் என்றால் அது அண்ணா திமுக ஒன்றுதான் முடியும், வேற எந்த கட்சியிலையும் முடியாது.